வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோவக்காய் புளிக்குழம்பு. கோவக்காயை நல்லா இந்த மாதிரி நாலாக இந்தாண்ட நாலாக நீட் நீட்டமாக வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 கிலோ கோவக்காய், 150 கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தாலும் ஓகே, பெரிய வெங்காயம்னாலும் ஓகே. நான் இப்போ பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பவுடர் தான் போட போகிறோம். என்னென்ன அப்படி பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன், வரமல்லி ஒரு ஸ்பூன், சீரகம் மிளகு ரெண்டும் சேர்த்தி ஒரு ஸ்பூன், 3 வரமிளகா, கொஞ்சோண்டு வெந்தயம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்திக்கோங்க. இன்னும் கூட வெள்ளை எள்ளு போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம எடுத்திருக்க பருப்பு, தனியா, எள்ளு, வரமிளகா, சீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இதை என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை வறுத்து பொடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு லைன் பை லைன் எல்லாமே செய்யறதுக்கு நமக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்ததும் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி நல்லா கலராக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ வந்துட்டு இந்த மிக்சியில் ஜாரில் போட்டு நம்ம நல்லா குருணை குருணையாக, ரொம்ப குருணையாகவும் இல்லாமல் ரொம்ப பவுடராகவும் இல்லாமல் ஒரு ரவை பதத்துக்கு நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி மாதிரி வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ புளி தண்ணி நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடர் பாருங்கள், இந்த பவுடரு இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு புளி தண்ணி ஊற்றி காய் போட்டு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு 3 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நமக்கு கோவக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடும். இவ்வளோ வெல்லம் சேர்க்குறேன். உங்களுக்கு எப்படி உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணுமோ அந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. இப்போ 3 விசில் போட்டு எடுத்தப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா புளி தண்ணி ஊற்றி பவுடர் போட்டு கோவக்காய் போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அப்புறம் கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, ஏன்னா அது கொஞ்சம் வேகிறதுக்கு, அது ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் நம்மளால் சாப்பிட முடியாது இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக தண்ணி. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் அளவுக்கு வெல்லமும் சேர்த்துக்கோங்க. புளி போட்டு செய்யறதுனால கொஞ்சம் வெல்லம் போட்டோம்னா அது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து விசில் வந்தப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? 3 விசில் வந்தாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமா வந்துட்டு விசில் இதானப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்திங்களா, 3 விசில் விட்டு இறக்குனப்புறம் நல்லா குழம்பும் நல்லா இருக்குது, காயும் நல்லா வெந்திருக்கு. நல்லா சுட சுட கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம்னா குழம்பு அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நம்ம எதுவும் செய்ய தேவையில்ல. சூடான சாப்பாட்டில் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா சும்மா டேஸ்ட் அப்படி இருக்கும். இதே தயிர் சாதத்துக்குனா காயை மட்டும் எடுத்து வச்சு வெங்காயமும் காயமும் குழம்பு இல்லாமல் எடுத்து வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி சுகர் பேஷண்ட்ஸுக்கெல்லாம் இருக்காங்க, வீட்டில் பெரியவங்களாம் இருக்காங்கன்னா ரொம்பவே நல்லது கோவக்காய்.
அதே குழந்தைங்களுக்கும் நல்லா கொடுங்க. இன்னும் சொல்லப்போனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த காயை நல்லா கழுவிட்டு மேலேயும் கீழேயும் கட் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு பச்சையாகவே சாப்பிடலாம் தாராளமாக. இது வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் காய்ங்கனால இவ்வளோ இவ்வளோ பெருசு பெருசாக நீட் நீட்டமாக இருக்குது. இதே நாட்டுக்காய் அப்படின்னா 2 இன்ச்சு தான் இருக்கும். சாப்பிடவும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் எல்லோரும். நன்றி.